ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினுடைய போதனைகளில் மிக முக்கியமான ஒரு வாக்கியம் வரும். நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாக இருக்கிறீர்கள். You are the light of this world. வெளிச்சம் எப்பொழுதுமே that will make a difference, ஒரு வேறுபாட்டை ஏற்படுத்தும். அவன் ஆண்டவர் என்ன சொல்ல வர்றான்னு சொல்ல, நீங்க ஒரு வேறுபாட்டை ஏற்படுத்தணும். மற்றவங்களுக்கும் உங்களுக்கும் இடையில ஒரு கணிசமான ஒரு வலிமையான வித்தியாசம் இருக்கிறது என்பதை நீங்கள் வெளியரங்கமாக்க வேண்டும். பிலிப்பியர் இரண்டாம் அத்தியாயத்தினுடைய பதினைந்தாம் வசனத்தில் அப்போஸ்தலன் பவுல் சொல்லுகிற பொழுது, நீங்கள் குற்றமற்றவர்களும் கபடற்றவர்களும் தேவனுடைய மாசற்ற பிள்ளைகளுமா இருக்கணும். சுருக்கமாக சொன்னா ஆண்டவர் நம்மிடத்துல என்ன எதிர்பார்க்கிறார் தெரியுமா? நீ ஒரு வேறுபாட்டை ஏற்படுத்தணும்ப்பா. You must make some difference. பழைய ஏற்பாட்டு காலத்துல இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் மற்ற எல்லா ஜனங்களுக்கும் இடையில தேவன் ஒரு வேறுபாட்டை ஏற்படுத்த விரும்பினார். அது என்ன வேறுபாடுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, வழிபாடுகளில் அல்ல, பல்வேறு விதமான மார்க்க சம்பந்தமான செயல்பாடுகளில் அல்ல. அந்த இஸ்ரவேலர்களுக்கு மோசேயின் மூலமாக தேவன் தம்முடைய சட்டத்திட்டங்களை கொடுத்தார், நியாயப்பிரமாணம். அதை குறித்து உபாகம நான்காம் அத்தியாயத்தினுடைய எட்டாம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது என்ன சொல்லுகிறது என்றால், இவ்வளவு அருமையான நீதி நியாயங்களை பெற்ற வேற எந்த ஜாதி இல்லையே அப்படின்னு வியந்து பேசுறார் மோசே. எதற்கு நியாயப்பிரமாணம்? வாழ்க்கை முறையை ஒழுங்குபடுத்துவது, ஒரு மனிதன் வாழ்கிற முறையை மேம்படுத்துவது. எல்லா மதங்களிலும் வழிபாடுகள் உண்டு, எல்லா மதங்களிலும் பூஜைகள் உண்டு, எல்லா மதங்களிலும் பல்வேறு விதமான கடவுளிடத்திலிருந்து நன்மை பெறுவது சம்பந்தமான பலவிதமான செயல்பாடுகள் உண்டு. அது மதத்துக்கு மதம் வேறுபடும். அதனால் அந்த வழிபாடுகளை வைத்தோ பூஜைகளை வைத்தோ நம்ம பக்தியை காட்டுறதை வைத்தோ வித்தியாசத்தை ஏற்படுத்த முடியாது. ஒரு வாழ்க்கை முறை, அதுதான் நியாயப்பிரமாணம் பழைய ஏற்பாட்டில் கொடுக்கப்பட்டது. அப்படியே நீங்க நியூ டெஸ்டமெண்ட் வருகிறவல்ல நமக்கு கொடுக்கப்பட்டது என்ன தெரியுமா? த ஹோலி ஸ்பிரிட், பரிசுத்தாவி. இந்த பரிசுத்தாவியை குறித்து ஆண்டவர் சொல்லுகிற பொழுது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்றாம் அத்தியாயத்தினுடைய எட்டாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, பரிசுத்தாவி உங்கள் மேல வரும், அப்பொழுது உங்களுக்கு என்ன நடக்கும்? You will be strong, you will be made powerful, you will be strengthened. அதனால் என்ன நடக்கும்? நீங்கள் எனக்கு சாட்சிகளாக மாறுவீர்கள். அந்த அதனுடைய அர்த்தம் என்ன? நீங்கள் என்னை பிரதிபலிக்கிற மக்களாக மாறுவீர்கள். என்னுடைய வழிகளை, என்னுடைய கொள்கைகளை, என்னுடைய நீதி நியாயங்களை, சத்தியத்தை சரியான வாழ்க்கை முறையை, மேன்மையான சுபாவங்களை, இறையுறவை, இறை ஐக்கியத்தை, உயர்ந்த நம்பிக்கைகளை எல்லாம் நீங்கள் பிரதிபலிப்பீர்கள். அருமையானவர்களே, கிறிஸ்தவத்தை மற்ற எல்லாவற்றை விட வேறுபடுத்தி காட்டுவது என்ன? நம்முடைய ஆராதனைகளா? நம்முடைய வழிபாடுகளா? நம்முடைய மார்க்க சம்பந்தமான செயல்பாடுகளா? நம்முடைய போதனைகளா? நம்முடைய உபதேசங்களா? இல்லை. பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டு ஒரு மனிதன் தேவனுக்கேற்ற பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ்கிறான் பாருங்கள், அதுதான் வேறுபாடு. இந்த வேறுபாட்டை உருவாக்குவதற்குத்தான் ஊழியங்கள் எல்லாம் பிரயாசப்பட வேண்டும். இந்த வேறுபாட்டை உருவாக்குவதற்குத்தான் போதகர்களும் சுவிசேஷகர்களும் பிரயாசப்பட வேண்டும். இன்றைய கிறிஸ்தவ உலகத்துல நாம என்ன பார்க்கிறோம்? கிறிஸ்தவ சபைகள்ல என்ன பார்க்கிறோம்? கிறிஸ்தவ ஊழியர்களிடம் என்ன பார்க்கிறோம்? இன்றைய கிறிஸ்தவ சபைகள் துதிகளினாலே நிரம்பி இருக்கிறது, நிரம்பி வழிகிறது. துதியுங்கள், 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 சோத்திரிங்கள், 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 போ பாடுங்கள், போற்றுங்கள், புகழுங்கள். இதுதான் கிறிஸ்தவர்கள் மத்தியில பிற மதத்தவர்கள் பார்ப்பதற்கு தெரிகிற காரியங்களாக இருக்கிறது. இன்னும் பார்க்கும் பொழுது பாடல்கள், பாடல்களால கிறிஸ்தவ உலகம், கிறிஸ்தவ சபைகள், கிறிஸ்தவ ஊழியங்கள், கிறிஸ்தவ செயல்பாடுகள் நிரம்பி வழிகிறது. இந்த பாடல்களில் தான் கிறிஸ்தவர்கள் தங்களுடைய பக்தியை காட்டுறாங்க. இந்த பாடுகிற விதத்துல தான் கிறிஸ்தவ ஊழியர்கள் தாங்கள் ஏதோ ஆண்டவருக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமா இருக்கிறது மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுக்கிறார்கள். பாஸ்டர்களும் சுவிசேஷகர்களும் பாடுகிற விதங்களை கவனிச்சு பார்க்கும் பொழுது, அவர்களுடைய முக அபிநயங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது, முக பாவனைகளை எல்லாம் பார்க்கும் பொழுது மற்றவங்க என்ன நினைப்பாங்கன்னா, என்ன பக்தி அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா நம்மை விட பிற மதங்கள்ல பாடல்களை பாடுகிற பொழுது அந்த பக்தி பரவசத்தை காட்டுறது பாருங்க, ரொம்ப அதிகமா இருக்கிறத பார்க்க முடியும். சினிமா பார்க்குறவங்க கூட அதெல்லாம் பார்த்துருப்பாங்க. அருமையானவர்களை, துதிகளினால் நிரம்பி வழிகிறது இன்றைய கிறிஸ்தவ சபைகள், பாடல்களால் நிரம்பி வழிகின்றது. கவர்ச்சியான ஆராதனைகள், நவநாகரிக வாழ்க்கை முறைகள் கிறிஸ்தவ சபைகள்ல இன்றைக்கு உடனடியாக கண்ணுக்கு தெரிவது என்னவென்றால் போதகர்களுடைய அதிநவீனமான தோற்றங்கள், அதிநவீனமான செயல்பாடுகள், அல்ட்ரா மாடர்ன் அப்பியரன்ஸ். இந்த ஃபேஷன் வேர்ல்டில், இந்த அதிநவீன உலகத்தில் எது வந்து இப்பொழுது ஃபேஷன் சொல்லி அதுக்கு அப்டேட் பண்ணி வச்சிருக்காங்களோ அதைத்தான் இவர்கள் பிரதிபலிக்கிறார்கள். ஆனால் இதையெல்லாம் பிற மதத்தவர்கள் பார்த்து விசேஷமாக சொல்ல முடியுமோ? நாம் எவ்வளவு பாடினாலும் அது எந்த மதத்தை விட்டு நம்மளை வேறுபடுத்தாது. நாம் எவ்வளவுதான் பிரசங்கம் பண்ணாலும், எவ்வளவுதான் போதனை பண்ணாலும், ஐயோ எங்க இயேசுநாதர் பிரசங்கம் பண்ணது மாதிரி போதனை பண்ணது மாதிரி உலகத்துல வேற ஒரு உபதேசம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நாம என்னதான் மேடையிலிருந்து முழங்கினாலும் இதுல எல்லாம் உலகத்துல வேறுபாடு காட்ட முடியாது. இன்னைக்கு அநேக கிறிஸ்தவ ஊழியர்கள், போதகர்கள் வந்து எந்த வேறுபாட்டை ஏற்படுத்த விரும்புகிறார்கள்? நாம் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்ட கம்யூனிட்டி, We have been called by God to be blessed. அதனால் அந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நிலைமையை மக்களுக்கு காட்டணும். அது நம்ம சட்டையில தெரியணும், உடையில தெரியணும், முக தோற்றத்துல தெரியணும், தலையில தெரியணும், நம்முடைய எல்லா விதமான செயல்பாடுகளை தெரியணும், நம்மிடத்துல ஐஸ்வர்யம் பொங்கி வழியணும். நாம ஐஸ்வர்யம் வைத்துக் கொண்டிருப்பது தவறென்றெல்லாம் நான் சொல்ல வரவில்லை. வறுமையாக இருக்க வேண்டும் என்று நான் ஒருபோதும் போதிப்பதில்லை. ஆனா இன்றைக்கு நாம கிறிஸ்தவ என்று சொன்னா எதை காட்டுறோம்? கிறிஸ்தவ கூட்டங்களெல்லாம் இன்றைக்கு அதிகமாக பேசப்படுதுன்னா ஆசீர்வாதம் தான். கிறிஸ்தவ போதகர்கள் எல்லாம் அதிகமாக டாபிக் வச்சு பேசுறது ஆசீர்வாதம் தான். இப்போ நாம வந்து ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் பேசிட்டு ஆசீர்வதிக்கப்பட்ட நிலைமையை காட்டுறோம். நம்ம பெரிய வீட்டை வச்சிருக்கிறோம், பெரிய வசதியை வச்சிருக்கிறோம், பெரிய வாகனங்களை வச்சிருக்கிறோம். நம்ம பார்த்தாலே தெரியுது அந்த அளவுக்கு ரொம்ப எப்போ பார்த்தாலும் நம்ம என்ன பண்றோம், நம்மளை டாப்ல கிராண்டா ட்ரெஸ் பண்ணி உலகத்துல நல்ல டாப் மோஸ்ட் பீப்புள் எப்படி இருக்கிறாங்களோ, செலிபிரிட்டி பீப்புள் எப்படி இருக்கிறாங்களோ, சினிமா ஃபீல்டில் இருக்கிறோம் எப்படி இருக்கிறானோ, பொலிட்டிக்கல் ஃபீல்டில் எப்படி இருக்கிறானோ, ரொம்ப ரிச் பீப்புள் எப்படி, அந்த மாதிரி நம்மளும் காண்பிக்கிறோம். ஆனா எவ்வளவுதான் காண்பித்தாலும் இதை விட டாப்ல இருக்கிற ஆட்கள் பிற மதங்கள்ல இருக்கிறாங்க. நீங்க எவ்வளவுதான் ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் பேசினாலும் உங்களை விட ஆசீர்வதிக்கப்பட்ட மக்கள் கூட்டம் கிறிஸ்தவ எல்லைக்கு அப்பால் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால இதையெல்லாம் வச்சு மே நாம வேறுபாடு காட்ட முடியாது. இன்றைக்கு இரவும் பகலும் எந்த ஒரு கூட்டத்திலையும் கிறிஸ்தவ போதகர்களும் பாஸ்டர்களும் அதிகமாக பேசுகிறது ஆசீர்வாதம் ஆசீர்வாதம், ஐஸ்வர்யம் ஐஸ்வர்யம். இதையெல்லாம் நாம கொண்டு பிரமத மக்கள் மத்தியில பாத்தீங்களா பாத்தீங்களா கர்த்தர் எங்களை எவ்வளவோ ஆசீர்வதிச்சிருக்கிறார். நாம ஒண்ணு காட்டினா அவங்க வந்து அவங்க நம்புற கடவுள் நம்மை விட அதிகமாக ஆசீர்வதித்திருக்கிறதா அவங்க காட்டுவாங்க. நாம தொழில பாருன்னா ஒண்ணும் இல்லாம இருந்த ஒரு கடையில சாதாரண ஒரு எடுபிடி வேலை செய்கிற ஒரு வேலைக்காரனா இருந்தேன். மாசம் எனக்கு அப்போ ஒரு ரெண்டாயிரம் தான் கிடைச்சது. இப்ப பாரு, நான் என்னிடத்துல இருந்து சம்பளம் வாங்குறவனே இருபத்தையாயிரம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் வாங்குற அந்த மாதிரி நிறைய ஸ்டாஃப்ஸ் வச்சு வியாபாரம் பண்ற அளவுக்கு நான் டாப்ல வந்துட்டு நம்ம சொல்லலாம். ஆனா இதை விட அங்க டாப்ல இருக்கிறான். அங்க அம்பானிகளும் அதானிகளும் இருக்கிறாங்க. இந்தியாவிலேயே முக்கா பங்கு சொந்தம் வைக்கிற அளவுக்கு அங்க ஆள் இருக்கிறான். அவங்க யாரும் கிறிஸ்தவர்கள் கிடையாது. அதனால் அருமையானவர்களே, in which way we will make difference? ஆண்டவர் எதை கொண்டு டிஃபரன்ஸ் ஏற்படுத்த விரும்புகிறார்? உங்களை ரொம்ப ஆசீர்வதிச்சா, அதாவது செல்வங்களை கொண்டு, பணத்தை கொண்டு, வீடு வசதியை கொண்டு ஆசீர்வதித்து காட்ட சொல்றாரா? இல்ல அதிநவீன தோற்றங்களோடு நீங்கள் இருக்கிறதுனால கிறிஸ்தவங்க எதற்கும் சளைத்தவங்க கிடையாது, எந்த விதமான அந்த மாடர்ன் ஃபேஷனை அவங்க விட்டு வைக்கவே மாட்டாங்க, கோல்டில் ஜொலிப்பாங்க அப்படி காட்டுறதுக்கா? இல்லை, பரிசுத்தாவி உங்கள் மேல வரும், அப்பொழுது உங்களுடைய வாழ்க்கை முறை மாறும், உங்க சுபாவங்கள் மாறும், உங்களுடைய எண்ணங்கள் மாறும், உங்களுடைய நோக்குகள் மாறும், உங்களுடைய செயல்பாடுகள் மாறும். அது ஒரு உலகத்திற்கு ஒளியாக இருக்கும். அதுதான் வேறுபாடு. அப்போ அந்த சபைகளில் நம்ம என்னத்தை பிரசங்கம் பண்ணணும்? இன்னைக்கு பெரும்பாலும் சபைகளில் என்ன பிரசங்கம் பண்ணிட்டு கிடக்கிறோம்? எப்ப பார்த்தாலும் கண்ணீரை துடைத்துக்கொள், கவலை கவலைகள் எல்லாம் கர்த்தர் நீக்குவார், கரம் பிடித்து நடத்துவார், இதைத்தான் சொல்லிட்டு கிடக்கிறோம். இது சொல்லக்கூடாதா? சொல்லணும், அளவுக்கு சொல்லணுங்க. இதுவே கிறிஸ்தவம் அல்ல.
ஏழையா இருக்கிறவனெல்லாம் பணக்காரன் ஆக்குறாருங்கிறது சொல்லுகிறதே கிறிஸ்தவம் அல்ல. எப்பொழுதுமே நாம பிரச்சனைகளிலிருந்து விடுதலை அடைகிற வழியை காட்டுவதே கிறிஸ்தவ போதனை என்று சொல்லிக் கொண்டிருப்பதல்ல. We have to make some difference. உலக பிற மக்களை விட நம்மை மேம்படுத்தி காட்டுவது என்றால் நம்முடைய ஒரு வாழ்க்கை முறை. அந்த பரிசுத்தமான வாழ்க்கை முறையை போதகர்களும் அந்த போதகருடைய போதனைகளை கேட்கிற விசுவாசிகளும் தங்களிடத்தில் கொண்டிருக்கவில்லை என்றால் நம்முடைய கிறிஸ்தவ நம்பிக்கையெல்லாம் வேஸ்ட், நம்முடைய சபை போக்குவரத்துகள் எல்லாம் வேஸ்ட். நாம ரொம்ப அபிநயத்தோட பாடுகிறோம் பாருங்கள், அப்படியே நம்ம ஆண்டவர் ரொம்ப அனுபவிச்சது மாதிரி, ரொம்ப அவருடைய ஆவியில் நிரம்பினது மாதிரி, அபிஷேகத்தில் நிரம்பி வழிகிறது மாதிரி, முகபாவனைகளெல்லாம் காட்டி, உடலில் பாடி லாங்குவேஜ் எல்லாம் காட்டி பண்றோம் பாருங்க. இதெல்லாம் ஆண்டவருடைய பார்வையில குப்பை. அதுக்காக நான் பாட வேண்டாம், துதிக்க வேண்டாம், சோதரிக்க வேண்டாம், அப்படி எதுவும் செய்ய வேண்டாம் சொல்லுகவே இல்லை. இதெல்லாம் நம்ம செய்யணும், நானும் செய்கிறேன். நான் சொல்ல வருகிற விஷயம் என்னென்றால், இவைகளை கொண்டு உலக மக்கள் மத்தியிலே நாம் வேறுபாடை ஏற்படுத்த முடியாது. நம்மை விட அவங்க மிக அருமையாக ஆராதிப்பார்கள், நம்மை விட அருமையாக துதிப்பார்கள், நம்மை விட அதிகமான மந்திரங்கள் சொல்லுவாங்க, நம்மை விட அதிகமாக நாமகர நாம நமஸ்காரம் செய்வாங்க, நம்மை விட அதிகமாக பூஜை பண்ணுவாங்க, நம்மை விட அதிக ஆரவாரம் பண்ணுவாங்க, நம்மை விட பல விதங்களில் பலவிதமான மார்க்க சம்பந்த நடவடிக்கை ஈடுபடுவாங்க, நம்மை விட பக்தி தோற்றங்களை அவங்க அதிகமாக ஏற்படுத்துவாங்க. இன்னைக்கு கிறிஸ்தவர்களை கண்டுபிடிக்கிறதே கடினம், சொன்னாதான் தெரியும். பிற மதத்தில் இருக்கிற அநேகரை நீங்க பார்த்த உடனே கண்டுபிடிப்பீங்க, அவங்க ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்த, அந்த அளவுக்கு அவங்கள்ட்ட பக்தி இருக்கு. அப்ப நம்ம எந்த விதத்துல நம்மை மேம்படுத்தி காட்டுறது? வாழ்க்கை முறை. அப்ப இந்த வாழ்க்கை முறையை குறித்து போதிப்பதில் போதிய கவனம் செலுத்தாத போதகர்கள் கிறிஸ்தவ போதகர்கள் என்று சொல்வதில் அர்த்தமே இல்லை. இந்த வாழ்க்கை முறையை தங்களுடைய திருச்சபை மக்களுக்கு போதிக்காமல் எவ்வளவு காணிக்கை கொடுத்தா ஆசீர்வாதம் வரும், எவ்வளவு தசமபாகம் கொடுத்தா ஆசீர்வாதம் வரும், எவ்வளவு துதித்தால் ஆசீர்வாதம் வரும், எப்படி ஆராதித்தால் ஆசீர்வாதம் வரும், எப்படி தாவீதை போல நடனமான ஆசீர்வாதம், இதையே சொல்லிட்டு இருப்போம்னு சொன்னா நாம் அந்த கிறிஸ்தவத்தை அழித்து கொண்டிருக்கிறோம், கிறிஸ்தவத்தை நாசமாக்கி கொண்டிருக்கின்றோம். ஆண்டவர் போதித்தது என்ன? அப்போஸ்தலர்கள் போதித்தது என்ன? தேவ மனிதர்களை போதித்தது என்ன? வாழ்க்கை முறை சம்பந்தமானவைகள். மலைப்பிரசங்கம் மலைப்பிரசங்கம் என்றெல்லாம் சொல்லுகிறோமே, அதுல ஆண்டவர் என்ன பிரசங்கம் பண்ணார்? நீ எவ்வளவு தசமபாகம் கொடுத்தா எவ்வளவு ஆசீர்வாதம் வரும் அதே சொல்லி கொடுத்தார். இல்லை என்றால் நீ ஆண்டவரை ஏற்றுக்கொண்டா உனக்கு எவ்வளவு ஐஸ்வர்யம் பெருகும் அதே சொல்லி கொடுத்தார். ஆவியிலே எளிமை உள்ளவன் பாக்கியவான், சாந்த குணமுள்ளவன் பாக்கியவான், நீதி நிமித்த பசிதாகம் உடையவன் பாக்கியவான், இருதயத்திலே சுத்தம் உள்ளவன் பாக்கியவான், நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவன் பாக்கியவான் என்று குணாதிசயங்களை எல்லாம் சொல்லிக் கொடுத்தார். மனிதனுடைய உயர்ந்த வாழ்க்கை முறை பண்பு நிலையை எல்லாம் சொல்லிக் கொடுத்தார். இன்றைய போதகர்கள் என்ன சொல்லிக் கொடுக்கிறார்கள்? நீ எப்படி பணக்காரன் ஆகலாம், நீ எப்படி வசதி மிக்க ஆகலாம், பாஸ்டர்களுக்கும் சுவிசேஷர்களுக்கும் எப்படி அள்ளி அள்ளி கொடுத்தா நீயும் வந்து வானத்துல இருந்து கொட்டோ கொட்டுன்னு கொட்டுகிற ஆசீர்வாதத்தை இதை தான் சொல்லி கொடுத்து கொண்டிருக்கிறோம். இதனால நாம பிற உலக மக்களுக்கு நமக்கிடையில் என்ன வேறுபாட்டை ஏற்படுத்த முடியும்? நாம எவ்வளவுதான் ஃபங்க்ஷன் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு ரொம்ப ஃபேன்சியாக தோன்றினாலும் இதை விட சூப்பராக போடுறவன் அங்கே இருக்கிறான், ஒன்றும் பண்ண முடியாது.
நாம என்னதான் ஆடினாலும் பாடினாலும் துதித்தாலும் ஸ்தோத்திரித்தாலும் அபிஷேகம் அக்கினி வல்லமை அப்படி சொன்னாலும் இதை விட அங்க ரொம்ப பேர் இருக்கிறாங்க. நாம ரொம்ப இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அபிஷேகம் எங்களுக்குள்ள இறங்கி விட்டது சொல்லி உடம்ப உலுக்கி காட்டி உலகத்துக்கு எங்களுக்குள்ள வந்திருக்கிற வல்லமை பாரு சொல்றோம். ஆனா இதை விட எல்லாம் உடம்ப உலுக்கிற ஆவி மற்ற மக்களுக்கு அதிகமாக வருது. அவங்க நிகழ்ச்சிகளை போய் பாருங்க, நம்மை விட அதிகமாக ஆடுவாங்க, நம்மை விட அதிகமாக அவங்க வைப்ரேட் ஆவாங்க, நம்மை விட அதிகமாக அவங்களுக்குள்ள ஆவி வந்து இறங்கி செயல்பட பார்க்க முடியும். இதையெல்லாம் கொண்டு வேறுபாட்டை காட்ட முடியாது. ஆனால் அதற்காக துதிக்க வேணாம், சோதரிக்க வேணாம், ஜெபிக்க வேணாம், எல்லாம் செய்யணுங்க. ஆனால் நம்முடைய நோக்கம் என்ன? வாழ்க்கை முறை. நீ ஒரு வாழ்க்கை முறையின் மூலம் உன்னுடைய வாழ்க்கையை வித்தியாசப்படுத்தி காட்டவில்லை, உன்னுடைய கிறிஸ்தவ நம்பிக்கை வீணானது, உன்னுடைய கிறிஸ்தவ போக்குவரத்து வீணானது, உன்னுடைய ஆசீர்வதிக்கப்பட்ட நிலைமை அல்ல. நீ ஆவிக்கேற்றவனாக தேவ ஆவியினாலே வழிநடத்தப்படுகிற நிலைமையை காண்பிக்கணும். கோணலும் மாறுபாடும் சந்தையினுள்ளே குற்றமற்றவர்களும் மாசற்ற பிள்ளைகளுமாக இருக்க வேண்டும். அதற்குத்தான் போதகர்கள் போதிக்க வேண்டும். எப்பொழுதுமே ஆசீர்வாதத்தை போதித்து போதித்து தங்களுக்கு பின்னால ஒரு பெருங்கூட்ட மக்களை தக்க வைத்துக் கொள்ளுகிற அணுகுமுறையை பின்பற்றுவதல்ல, ஆண்டவருக்கு ஏற்றபடியான வாழ்க்கை முறையை போதிக்க வேண்டும். அதை எல்லோரும் கேட்டாலும் சரி கேளாவிட்டாலும் சரி, அதைத்தான் போதிக்க வேதம் சொல்லுகிறது. ஏனென்றால் உலக மக்கள் எல்லாரை விட நம்மை மேம்படுத்தி காட்டுவதற்கு ஆண்டவர் ஒன்றை ஒன்றைத்தான் வைத்திருக்கிறார். அது நம்முடைய சபையில நாம நடத்துகிற ஆராதனைகளோ வழிபாடுகளோ மார்க்க சம்பந்த செயல்பாடுகளோ இல்லை நாம பண்ற புல்பீட்டில் பண்ற பிரசங்களோ அல்ல. பரிசுத்தாவியை பெற்று பலமடைந்து ஆண்டவரை பிரதிபலிக்கிற வாழ்க்கை வாழணும். அதைத்தான் போதிக்கணும், அதைத்தான் கேட்கணும், அதைத்தான் பின்பற்றணும், அதுக்கு தான் ஒப்பு கொடுக்கணும். அங்குதான் கிறிஸ்தவம் வித்தியாசத்தை ஏற்படுத்துகிறது. அந்த வித்தியாசத்தை ஏற்படுத்துகிற ஒரு மனிதராக நான் நீங்கள் இருக்கிறீர்களா என்பதை தான் ஆண்டவர் உற்று கவனித்துக் கொண்டிருக்கிறார்.